வணக்கம். இப்பதிவினை முதற்தடவை பார்ப்பவர்கள் அல்லது பார்க்க தவறியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்ளுகிறேன். பறாளை விநாயகர் பள்ளு. பள்ளு இலக்கிய நூல்களில் ஒன்றான பறாளை விநாயகர் பள்ளு 18ஆம் 19ஆம் நூற்றாண்டளவில் நல்லூர் சின்னத்தம்பி புலவரால் பாடப்பட்டதாகும். பல உறுப்புகளைக் கொண்ட இப்பள்ளு 130 பாடல்களை கொண்டதாகும். இதன் உறுப்புகளாவன: காப்புறுதிச் செய்யுள், விநாயகர் துதி, நடேசர் துதி, சிவகாமியம்மன் துதி, பள்ளியர் தோற்றம், பள்ளியர் வரலாறு கூறல், பள்ளன் தோற்றம், பள்ளியர் தத்தம் நாட்டு வளம் கூறல், குலமுறை நிளத்தல், குயில் கூவுதல், மழை கேட்டல், ஆற்று வரத்து, பண்ணைக்காரன் தோற்றம், ஆண்டைய வணங்கல், விதை வகை கேட்டல், முறைப்பாடு, பள்ளன் மூத்த பள்ளியை வேண்டல், மூத்த பள்ளி ஆண்டகையை பேணல், பள்ளன் ஆண்டைக்கு கணக்கு ஒப்புவித்தல், பாங்கி கூறல், தலைவன் பொருள் வயிற்றுப் பிரிவு துளி பிரிந்துழி தலைவி, முகூர்த்தங்கேட்டல், இரங்கல், நாற்றா இரங்கல், நாற்று நடவு அதன் விளைவு, சுழிக்கரை புலம்பல், தலைவன் பொருள் வயிற்றுப் பிரிவில் தலைவி இரங்கல், தலைவியை புகழ்தல். இப்படி 29 வகையான அமைப்புகள் இருக்கின்றன. இப்பாடல்களில் ஒரு பாடலை குறிப்பிடுவோம். மஞ்சளாவிய மாடங்கள் தோறும் மயில்கள் போல் மடமார்கள் அஞ்சூழும் அஞ்சர் ஓருகப் பள்ளியின் வான்சிறை அன்ன வண்ணக் குழாம் விளையாடும் துஞ்சு மேதி சுறாக்களை சீற சுறாக்கள் ஓடி பலாக்கனி கீறி இஞ்சி வேலியின் மஞ்சளில் போய் விழும் ஈழ மண்டல நாடங்கள் நாடே. இப்பாடல்கள் பொருள் நயம், சுவை நயம், அணி நயம் கொண்டனவாகும். பள்ளுவின் உறுப்பு அமைப்பானது விநாயகர் புகழையும் மக்களின் வாழ்வியலையும் கிராமத்து வளங்களையும் வியத்து கூறுகின்றன. பள்ளு யாப்பிலக்கணத்தின் நேரிசை வெண்பா கொண்டிருக்கிறது. அணி இலக்கணங்களான எதுகை, மோனை போன்ற சொல்லணிகளும் உவமை, தற்குறிப்பேற்றம் போன்ற பொருளணியினையும் கொண்டுள்ளன. நன்றி, வணக்கம்.